ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது 6th first term Tamil இயல் 1 வளர்த்தமிழ் பார்க்க போகிறோம். அதோட கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி பிளஸ் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. இனி கோடிட்ட இடத்தை நிரப்புக. நாம் சிந்திக்கவும் சிந்தையை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். எண்களின். சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. தனி சிறப்பு. திருக்குறள் தனி சிறப்பு வாய்ந்தது. நாள்தோறும். நான் நாள்தோறும் செய்தித்தாள் படிப்பேன். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்ப்போம். குருவினா, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் 5 and 6 எடுத்துக்கோங்க. அதில் மூத்த மொழி அது கீழே அந்த ஹெட்டிங்கில் கீழே இருக்குது. இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். அப்படியென்றால் அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? இதனை கொண்டு தமிழில் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். செகண்ட் கொஸ்டின், நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, நீலகேசி. சிறுவினா, அஃறிணை பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? Page number 6.
உயர்திணை, அஃறிணை என இரு வகை திணைகள் அறிவோம். உயர்திணையில் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை, அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டனர் நம் முன்னோர். பாகற்காய் கசப்பு சுவை உடையது. அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். செகண்ட் கொஸ்டின், தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. Page number 5. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகளில் கற்ற கவிஞர் பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காண்போம் என்று தமிழ்மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். தேர்ட் கொஸ்டின் பார்ப்போம். தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து 5 வரிகள் எழுதுக. எல்லாரும் பேஜ் நம்பர் 5, 6, 7 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 5 5ல 5 எடுத்துக்கிட்டிங்களா? அதில் செகண்ட் பேராவில் ஃபஸ்ட்டு லைன் தொடங்கி அந்த பேரா முடியதொர. அடுத்து செகண்டு தமிழ் இலக்கியம் எங்கள் அதுலேருந்து தொடங்கி இனிமை கொண்டவை. பேஜ் நம்பர் 5ல இவ்வளோ தான் இருக்கு ஆன்சர். அடுத்து பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. அதில் எளிய மொழி அந்த ஹெட்டிங்கில் கீழே தமிழ் மொழி அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி அந்த பேரா ஃபுல்லாக. செகண்டு தேர்ட் பேராகிராஃபில் தமிழ் மொழியை அதில் ஸ்டார்ட் பண்ணி இடஞ்சொலி எழுத்துக்கள் டாயாலா அது வரை முடிக்கணும். சரியா? பேஜ் நம்பர் 7 எடுத்துக்கோங்க. அதில் வளர்மொழி என்னும் அந்த ஹெட்டிங் இருக்குல்ல, அதில் அந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக தமிழுக்கு அது தொடங்கி சுட்டி காட்டும் அதான் இதான் இதோட ஆன்சர். இது பேஜ் நம்பர் 5, 6, 7ல இருக்கு. மார்க் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா. அதில் ஃபஸ்ட்டு தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பதை பற்றி உங்கள் கருத்து யாது? இது பேஜ் நம்பர் 6ல இருக்கு. எல்லாரும் 6th பேஜுக்கு வாங்க.
அதில் சீர்மை மொழி என்ன பேராகிராஃப் இருக்குல்ல, அந்த ஹெட்டிங் இருக்குல்ல, அதில் அந்த செகண்ட் பேராகிராஃபுக்கு வாங்க. அதில் உயர்திணை அதுலேருந்து தொடங்கி என வழங்கினார், அது முடியதுரை. சரியா? இதுதான் இதோட கொஷினோட ஆன்சர். மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட், தமிழ் மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருக. இது பேஜ் நம்பர் 8ல இருக்கு. பேஜ் நம்பர் 8 எடுத்துக்கோங்க. இதில் புதுமை மொழி எனும் ஹெட்டிங் இருக்குல்ல, அந்த ஹெட்டிங்க்கு கீழே இருக்கு. அந்த ஹெட்டிங் இந்திய அறிவியல் அதுலேருந்து தொடங்கி எடுத்துக்காட்டாக கூறலாம். இது முடியதொர இதோட ஆன்சர். மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இந்த லெசனோட கொஷின் ஆன்சர் ஒன் பேட் எல்லாம் பார்த்தாச்சு. டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.